சார், அகமதாபாத்ல பார்த்தீங்கன்னா, Air India ஃபிளைட் வந்துட்டு ஒரு கிராஷ் ஆச்சு. பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 270க்கும் மேற்பட்டவர் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த விபத்துல இறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் அஞ்சலி செலுத்திக்கிறேன். அவங்க ஆத்மா எல்லாம் சாந்தி அடையட்டும். இது வந்து விபத்து அப்படின்னு ஒரு புறத்துல சொன்னாலும் there are some speculations, இது வந்து ஒரு சாபோட்டாஜா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயமும் வெளியில வந்திருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த விமானமாகப்பட்டது வந்து ரொம்பவும் அதிநவீன விமானம் இது. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா பல விதமான சென்சர்கள், பல விதமான டிவைசஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதுல ஏதான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த விமானம் நகரவே நகராது. அந்த ஸ்நாகை காமிச்சிக்கிட்டே இருக்கும், அந்த இண்டிகேஷன் வந்துகிட்டு இருக்கும். The engine will not take, the aircraft will not take off. Engine fire ஆகும், எல்லாம் ஆகும். ஆனா உங்களுக்கு ஏதான எங்கேயான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த ஸ்நாகை வந்து சென்சார்கள் மூலமா உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்ப நம்ம ஜென்ரலா நம்ம பைக்கெல்லாம் ஓட்டும் போது பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் ஆன் ஆஃப் வால்வ் இருக்கும். அது ஸ்ட்ரைட்டா இருந்ததுன்னா ஆஃப், மேல வச்சா ரிசர்வ், கீழே வச்சா ஆன், கரெக்டுங்களா? அதே மாதிரி அதுலயும் வந்து ஃபியூவல் மேனேஜ்மெண்ட்காக வந்து there will be some regulators kept. It is possible that யாரான tamper பண்ண அதுல வந்து டேம்பர் பண்ணியிருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து அனில் அம்பானியோட ஏர்கிராஃப்ட் இதே மாதிரி பிரச்சனையாகி ஏர்கிராஃப்ட்ல வந்து அந்த இது வந்து எமர்ஜென்சி ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பிளக்சுவேட் ஆகிட்டே இருந்தப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏர்கிராஃப்ட் பைலட் வந்து த்ரஸ்ட் கொடுக்கும் பொழுது அவருக்கு அந்த நார்மலா இருக்கக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸ் இல்லாததுனால அவர் வந்து ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் பண்ணல. பண்ணாம இன்வெஸ்டிகேட் பண்ணினத்துல வந்து பெட்ரோல் டேங்க்ல வந்து பெபிள்ஸும் மண்ணும் இருந்திருக்கு. ஏடிஎஃப் அப்படிங்கிறது வந்து it is a purified form of kerosene. இது வந்து ரொம்ப advanced purified form of kerosene, ஏடிஎஃப்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக எங்கள் ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் அதான் யூஸ் பண்ணுவாங்க, எல்லா விதமான ஏர்கிராஃப்ட்ஸ்லையும் அதான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்பவும் சுத்திகரிக்கப்பட்ட விதமான ஒரு கெரசின். அதுல வந்து இந்த மாதிரி இம்பியூரிட்டிஸ் இருக்கிறதுங்கிறது it's a very very rare possibility. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அதிநவீன ஏர்கிராஃப்டோட ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆச்சுன்னா சரி சொல்லலாம், ஏதான பிரச்சனைகள் இருக்கலாம்னு. ஆனா ரெண்டு என்ஜினும் ஒரே டைம்ல ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து it is an impossible thing, நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் நடந்திருக்கு அப்படிங்கும் பொழுது பல சந்தேகங்கள் வந்து நிலவி வருது. நம்ம வந்து இதுல எடுத்த உடனே நம்ம பைலட்டோட எரர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து பைலட்டோட எரரா இருந்திருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் அவர் வந்து டேக் ஆஃப் பண்ணும் பொழுதே அவருக்கு இண்டிகேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த ஃபியூவல் வால்வ் எங்கேயான யாரான டேம்பர் பண்ணியிருந்தாங்கன்னா அது காமிக்காது. ஏன்னு கேட்டா உங்களுக்கு டேங்க்ல ஃபியூவல் பொசிஷனுக்கு தான் வந்து உங்களோட டிஸ்பிளேல இருக்கும், எத்தனை ஃபியூவல் உங்களோட டேங்க்ல இருக்கு அப்படிங்கிறது. அது ஃபுல்லா தான் இருந்திருக்கு. ஸோ அதை காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ மிச்சம் இருக்கிற பைப்ல வந்து ஃபியூவல் இருந்திருக்கு. ஸோ நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஏர்கிராஃப்ட் வந்து ஃபயர் ஆயிருக்கும். அண்ட் டேக் ஆஃப் ஆற வரைக்கும் அதுக்கு வந்து அதுல ஃபியூவல் இருந்திருக்கலாம் அந்த பைப்ல. ஆனா அதுக்கப்புறம் ஃபியூவல் வந்து ஃப்ளோ ஆகி உள்ள வரல இன்ஜினுக்கு, அங்க ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட நிலவி வருது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து தெரியாம நம்ம பேசுறது தப்பு. அதுல வந்து பிளாக் பாக்ஸை வந்து ரிட்ரீவ் பண்ணுவோம். ரிட்ரீவ் பண்ணதுக்கு அப்புறமா அதுல என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து, ஏன்னா பிளாக் பாக்ஸ்ன்றது வந்து அதுல உங்களுக்கு எல்லாமே இருக்கும். All the information related to every movement of the aircraft, அதோட உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பிளாக் பாக்ஸ்ல கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அது நம்ம இசிஜி மாதிரி கனெக்ட் பண்ணோம்னா ஃபுல்லா உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துரும் எல்லாமே. எமர்ஜென்சி இஷ்யூஸ்ன்னு வரது எப்போன்னா, நீங்க ஒரு பர்டிகுலர் ஹைட் கெயின் பண்ணி அங்க இருக்கும் பொழுது ஏதான ஒரு ஸ்நாக், ஏதான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க டிஸ்பிளேல காமிக்குது. இல்லைன்னா டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் ஏதான ஒரு பேசஞ்சருக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி வருது, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் வந்து எமர்ஜென்சி லேண்டிங்க்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிட்டு ஏடிசியில கண்ட்ரோல்ல கால் பண்ணி அவங்க ஏடிசில பர்மிஷன் வாங்கிட்டு, அவங்க உடனே பர்மிஷன் கொடுத்தா உடனே இறங்கிடுவாங்க. இல்லைன்னா ஏடிசி சொல்றோம் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இங்க மற்ற ஏர்கிராஃப்ட் எல்லாம் டேக் ஆஃப் ஆக இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து they'll be இந்த பெரிஃபெரி ரோமிங் கொஞ்ச நாள் வந்து அவங்க வந்து சர்க்கிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறமா வந்து இறங்குவாங்க. இதுதான் வந்து நார்மல் ப்ரொசீஜர். ஆனா இந்த ஏர்கிராஃப்ட் ரன்வே கிராஸ் பண்ணி 20வது செகண்ட் 24வது செகண்ட் எனக்கு தெரிஞ்சு பிளஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்குள்ள நீங்க என்ன டிசைட் பண்ண முடியும்? இப்போ ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிறது அது பறக்கிறதுக்கு காரணமே அதோட ரெண்டு இன்ஜின்ஸ் தான். சில ஏர்கிராஃப்ட்ல ஒரே இன்ஜின் இருக்கும், ஆனா இதுல ரெண்டு இன்ஜின் இருக்கு. ரெண்டு இன்ஜினும் ஒரே செகண்ட்ல ஒரே டைம்ல ஃபெயிலியர் ஆகுதுங்கிறது it is an impossible task. Other than there is some tampering done or some sabotage is done. இல்லைன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஏர்கிராஃப்ட், இந்த சைஸ் ஏர்கிராஃப்ட், இதோட விங்ஸ் கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். அண்ட் இதோட விங்ஸுக்கும் இதோட கெப்பாசிட்டிக்கும் தகுந்த மாதிரி 5% அந்த ஆங்கிள் இருந்ததுன்னா போரும். அண்ட் அது பார்த்தது பிரகாரம் அந்த ஆங்கிள் தான் இருந்தது. அதனால இதுல எந்த தவறுதலும் நடக்கல, பைலட் சைட்ல இருந்து எந்த தவறுதலும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் எக்ஸ்பர்ட்ஸோட அபிப்பிராயம். நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட சமீபத்துல இன்டர்வியூஸ் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாரும் சொல்றது இதுதான். இது வந்து rarest of the rare case அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இது சந்தேகப்படக்கூடிய ஒரு கேஸ், புரியுதுங்களா? ஸோ it is not, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நம்ம இது வரைக்கும் எவ்வளவு இன்ஃபர்மேஷன் படிக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம், இது வரைக்கும் பார்த்ததுல இந்த மாதிரி நடந்ததா சரித்திரம் கிடையாது. அதுவும் ரெண்டு இன்ஜினும் ஒரே டைம்ல ஃபெயிலியர் ஆகி இது வரைக்கும் எங்கேயுமே நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க, அந்த அமெரிக்கன் இன்சிடென்ட் தான் வரும். அதுல கூட வந்து because of bird hit. வேற எங்கேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரே டைம்ல ரெண்டு இன்ஜினும் ஃபெயிலியர் ஆனதா கண்டிப்பா எங்கேயும் நியூஸ் கிடையாது.